ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. இப்போ பார்த்தீங்கன்னா மணி ஒன்பதே ஆகிடுச்சு. நான் வந்து இன்றைக்கி என்ன பண்ணுறேன் பார்த்தீங்கன்னா, சிக்கன் தான் வாங்கிட்டு வந்தேன். ஒரு முக்கால் கிலோ பார்த்தீங்கன்னா இவ்வளோ எலும்பு போட்டு விட்ருக்கான். இந்த தடவை என்னன்னே தெரியல, அவன் நல்லா தான் போட்டு தருவான். பாதிக்கு மேலே எலும்பு போட்டான். சரி, அந்த எலும்பை வச்சு இப்போ குழம்பு செஞ்சுக்கலான்ட்டு குக்கரை வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ரெண்டு குட்டி தக்காளி, ஒன்று வந்து அரைக்காய், அடுத்து வந்து தேங்காய் கூட அரைக்காய் அந்த தக்காளி, இது ரெண்டும் வதக்கிறதுக்கு வச்சுருக்கேன். நம்ம என்ன செய்யலாம் பார்க்கலாம். இதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். அதில் கொஞ்சமாக பட்டை லவங்கம் சோம்பு எல்லாத்தையும், லவங்கம், பிரிஞ்சி இலை, அடுத்து இந்த பட்டையில் கொஞ்சம் பட்டை லவங்கம்லாம் பொரிஞ்சிருச்சு. இதில் சின்ன வெங்காயம் எடுத்து வச்சு போட்டுக்கலாம். தக்காளி கொஞ்சம் வதங்கட்டும். இதில் எடுத்து வச்சுட்டு இந்த எலும்பு பீஸ்லாம் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையும் சேர்த்து விட்டுடலாம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு மசாலா எல்லாம் சேர்த்துக்கலாம். இது வந்து மஞ்சள் தூள், மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டேன். வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, தனியா பவுடர் ஒரு ஸ்பூன், ஒரு ஒன்றையாக மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். தேங்காய் போட போகிறோம் இல்லைங்களா, அதனால் நல்லா உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு கல் உப்பு போட்டுக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். வதங்கட்டும். இதில் வந்து சிக்கன் மசாலா பவுடர் ஒரு அரை டீஸ்பூன் போடுறேன். அவங்க வேணும்னா போட்டுக்கோங்க, வேணான்னா விட்டுடலாம். இதுலேயே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு, அது இல்லாமல் பாட்டிலில் கொஞ்சம் இருக்குது, எல்லாம் சேர்த்தா ஒரு ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் இருக்குன்னா அதை நான் கழுவி அதில் ஊற்றிடுறேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பாட்டிலில் இருக்குது கொஞ்சம், அதையும் கழுவி ஊற்றிட்டேன். இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். குழம்பு தானே வைக்க போகிறோம், அதனால கொஞ்சம் நல்லாவே தண்ணி ஊற்றிப்போம். நல்லா ஒரு அரை டம்ளருக்கு தண்ணி போட்டிருக்கேன். எல்லாம் சேர்த்தா ஒரு ஒரு டம்ளர் தண்ணி இருக்கும். அவ்வளோதான். குக்கரில் நம்ம மூடி போட்டு வேக வச்சிடலாம். அப்புறமா நம்ம மசா தேங்காய் அரைச்சி அதுக்கப்புறமா சேர்த்துக்கலாம். ஏன்னா டைம் இல்லை எனக்கு, அதனால் வேக வச்சுட்டு கடைசியாக தேங்காய் ஊற்றணும். அதுக்குள்ளே வெந்துடும், அதுக்காக தான் மூடி ஒரு நாலு விசில் வச்சுட்டு எடுத்துக்கலாம். இதை வந்து தேங்காய் ஒரு கால் முடி சின்னது, ஒரு அரை ஸ்பூன் கசகசா போட்டிருக்கேன். தக்காளி ஒன்று சேர்த்து அரைச்சிடும். இப்போ வந்து குக்கர் ஓப்பன் பண்ணிட்டேன். நான் ஒரு நாலு விசில் நல்லா வேகணும்னு கொஞ்சம் ஜாஸ்தியாக வச்சுட்டேன். வெந்துரு சிக்கனு.
இப்போ இதில் ஸ்டவ் ஆன் பண்ணி தான் வச்சுருக்கேன். இப்போ வந்து தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து கழுவி ஊற்றிடலாம். இதை வந்து தண்ணியுமே கொஞ்சமாக கழுவி ஊற்றிடலாம். அவ்வளோதான். உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்குவோம். இட்லிக்கு வைக்கிறதுனால கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் கூட பரவாயில்ல. இதே தான் சப்பாத்திக்கு கூட மதியானத்துக்கு வைக்க போகிறேன். இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி வேணால் கூட சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகா போட்டுக்கலாம். சும்மா கொத்தமல்லி கருவேப்பிலையும் போட்டேன். உப்பு மட்டும் சரியாக இருக்கா பார்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் கரம் மசாலா பவுடர் சேர்த்துக்கலாம். வீட்டில் அரைச்சது அரை ஸ்பூன், நல்லா வாசனையாக இருக்கும். இதை அப்படியே மூடி வைக்கலாம். அஞ்சு நிமிஷத்துக்கு கொதிக்கட்டும். சிம்மரில் போட்டுருக்கேன். இப்போ வந்து அஞ்சு நிமிஷமாக குழம்பு கொதிக்குது. ஓப்பன் பண்ணிட்டேன். கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்மளோட சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. தேங்காயெலாம் அரைச்சி விட்டு அந்த எலும்பு பீஸ் தான் போட்டிருக்கேன். அதான் வந்து குழம்புக்கு நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. அதான் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இட்லியுமே ரெடி ஆயிடுச்சு. எடுத்து பிளேட்டில் வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து சிக்கன் குழம்பு எடுத்து ஊற்றிடலாம். ஊற்றி கறியே இல்லாமல் போடுறதுக்கு வெறுமனே குழம்பு. அடுத்து இங்கே வந்து எனக்கு இங்கே வந்து எனக்கு ஊற்றிக்கிறேன். கொஞ்சமாக எலும்பு பீஸும் கொஞ்சம் குழம்பும் ஊற்றிட்டு சாப்பிட வேண்டியது தான். இனிமேல் எப்படி இருக்குன்னு சாப்பிடும்போது சொல்கிறேன். ரொம்ப நாள் கழித்து சிக்கன் குழம்பு. இட்லி குழம்பு ஊற்றி சாப்பிட்டு பார்க்கலாம். ரொம்ப நாள் ஆச்சு. எலுமிச்சை பழம் ஊற்றி நல்லா தான் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இந்த சிக்கன் வந்து வெறும் ஃப்ளஷ்ஷு சதை பீஸு, அதுக்கு மசாலாலாம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து சிக்ஸ்டி ஃபைவ்க்காக தான் போட்டுட்ருக்கேன். ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அடுத்து வந்து இந்த சில்லி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இருக்குது, அந்த மசாலாவே போடுறேன். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு போட்டேன். அது ஏன்னா காரம்லாம் அதில் கம்மியாக தான் இருக்கும், ரொம்ப நாள் ஆகுது போட்டு. அடுத்து வந்து இதிலே கொஞ்சமாக கரம் மசாலா நம்ம வீட்டில் பண்ணது கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்போ தான் நல்லாயிருக்கும் வாசனையாக. கொஞ்சமாக இதிலே வந்து கொஞ்சம் கடா சில்லி, கொஞ்சம் காரமாக இருக்கும், அதனால் அதில் ஒரு அரை ஸ்பூனு. சாரி, இது வந்து நான் போட்டது வந்து இது என்னப்பா காஷ்மீரி சில்லி பவுடரு. இந்த இந்த சில்லி வந்து கொஞ்சமாக போட்டுக்கலாம். அவ்வளோதான். எலுமிச்சம்பழம் ஒரு பாதி எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு விட்டுக்கலாம்.
மேலே கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டு இதில் வந்து கார்ன்ஃப்ளவர் வந்து ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போடுறேன். அப்புறம் அரிசி மாவும் ஒரு ஸ்பூன். இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் காட்டுறேன். இதில் வந்து உப்பு கம்மியாக இருக்கிறதுனால கொஞ்சமாக உப்பு இந்த அளவுக்கு போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம மாவெல்லாம் போட்டோம் இல்லையா, அதனால் இப்போ எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். இதில் கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தயிர். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் காட்டுறேன். இப்போ எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். அப்புறமா மத்தியானமாக எடுத்து பொரிச்சிக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலையில் ஒரு முறை கடைக்கு போய் சிக்கன் வாங்கிட்டு வந்தேன். திருப்பியும் போய் இன்னொரு பொருள் வாங்கிட்டு வந்தேன். அது என்னங்கிறத நான் அப்புறமா காமிக்கிறேன். கொத்தமல்லி அஞ்சு ரூபா, புதினா வந்து அஞ்சு ரூபா, கருவேப்பிலை, வெள்ளரிக்காய், அப்புறமா கொஞ்சம் சோளம், கொஞ்சம் முத்தின சோளம் வேக வைக்கிறதுக்கு, பச்சை வாழை நாற்பது ரூபா தான் கிலோ, அது வாங்கிட்டு வந்தேன். அடுத்து இங்கே பார்த்திங்கன்னா வெங்காயம் இருபத்தி நாலு ரூபா கிலோ, அப்புறம் தக்காளி வந்து பன்னெண்டு ரூபா கிலோ. சரி, அதெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. நீ அடுத்து சமையல் வேலை பார்க்கணும். தர்பூசணி பழம் இருபத்தி அஞ்சு ரூபான்னு வாங்கிட்டு வந்தேன். ஒரு பீஸாக கொடுத்தாங்க. நல்லா சாப்பிட்டுட்டு கொஞ்சம் மீதி வச்சுருக்கேன். அதில் பாதி பீஸ் எடுத்துகிட்டு நல்லா ஜூஸ் அடித்து வச்சாச்சு பசங்களுக்கும் ரெண்டு பேருக்கும், பையனுக்கும் பொண்ணுக்கும். அடுத்து வந்துங்க சிக்கன் மேரினேட் பண்ணதை கொண்டு வந்து இப்போ தான் வெளியே வச்சுருக்கேன் ஃப்ரிட்ஜிலேருந்து. அடுத்து இங்கே சப்பாத்தி மாவு இருக்குது. பசங்க சப்பாத்தி சுடணும், இது பொரிக்கணும். இங்கே வந்து வந்து தான் இப்போ கடையிலேருந்து வந்து நல்லா ஒரு பழத்தை தின்னுட்டு சாதம் ஒரு காலடா கூட கொஞ்சம் கூடுதலாக கழுவி குக்கரில் வச்சு ஒரு விசில் வச்சு ஆஃப் பண்ணிவிட்டேன், வடிச்சிடலாம். இப்போ வந்து ஆயில் போட்டிருக்கேன் கடாயில். இப்போ வந்து சிக்கன் நல்லா வந்து மேரினேட் ஆகிருக்கு. எடுத்து அதில் போட்டுக்கலாம். இப்போ போட்டுடலாம். கொஞ்சம் செவந்துடுச்சு, எடுத்துடலாம். இதே மாதிரி மீதி உள்ளதையும் போட்டு எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லாமே சமைச்சு எல்லாமே முடிச்சாச்சு. என்ன சமையல் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறதையும் பார்த்துலாம் வாங்க. இங்கே வந்துட்டு ஒயிட் ரைஸு குக்கரில் வடிச்சிட்டுங்க பாருங்கள் எப்படி இருக்குது, பல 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 தெரியுதா? வடித்து கஞ்சி தான் அது சாதம். அடுத்து இங்கே வந்து சிக்கன் காலையில் வச்சோம் இல்லைங்களா குழம்பு, அது சிக்கன் குழம்பு இருக்குது. இவ்வளோ சிக்கன் எலும்பு இருக்குது இதில் இந்த முறை. அடுத்து வந்து இங்கே சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆகிடுச்சு. அடுத்து வந்து இங்கே ரசம் இருக்குது. இங்கே சப்பாத்தி டின்னர் பாக்ஸுக்கு என் பையனுக்கு வச்சுருக்கேன். இது வீட்டில் உர ஊற்றின தயிர், வெள்ளரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். இவ்வளோ இருக்குது. இப்போ வந்து டின்னர் பாக்ஸுக்கு நம்ம எடுத்து வச்சிடலாம். சப்பாத்தி வச்சாச்சு, குழம்பு ஊற்றிட்டு காட்டுறேன். இங்கே டின்னர் பாக்ஸுக்கு சப்பாத்தி, சிக்கன் குழம்பு, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், வெள்ளரிக்காய் எல்லாமே வச்சுட்டேன். இதுதான் எங்கள் வீட்டில் லஞ்சு. உங்கள் வீட்டில் என்ன லஞ்ச் அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.